சார் சார் கொஞ்சம் ஓரம் வாங்க சார். சார்
ரெண்டு நிமிஷம் வெயிட்.
யாரும் தள்ளல, நீங்க ஃபர்ஸ்ட் தள்ளாதீங்க.
பண்றீங்க நீங்க?
இன்று பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு முழுவதுமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் கைது செய்யப்பட்டதை கண்டித்து நம்முடைய தொண்டர்கள் எல்லாம் போராட்டத்தில் இறங்கியிருக்கிறாங்க. அவர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், தமிழ்நாட்டில் வேற எந்த தொண்டர்களும் போராட்டத்தில் இறங்க வேண்டாம் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் முதல்ல. இரண்டாவது, தமிழ்நாட்டில் ரேபிஸ்டா இருந்தா ராஜ மரியாதை, கள்ளச்சாராயம் காய்ச்சி வித்தா நமக்கே நஷ்ட ஈடு, மணல் கடத்துனா ராஜ மரியாதை. ஆனா ஊழலை பத்தி கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சித்திரவதை. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள், குறிப்பாக நம்முடைய மகளிர்கள் எல்லாம் சென்னை முழுவதுமே கைது செய்து பத்து மண்டபத்துல வச்சு மத்தான பத்தாம காலையிலிருந்து நடு ரோட்ல இருப்பதை நம்ம பாக்கிறோம். கைது செய்யப்படும் பொழுது கொடுக்கப்பட்ட காரணமும், நம்மை வந்து கைது செய்யப்படும் பொழுது கொடுக்கப்பட்ட காரணமும், இன்னைக்கு உள்ள காவல்துறையினுடைய வேண்டுகோளை ஏத்துக்கிட்டு அறவழி போராட்டத்தின் வழியில கைதுக்கு ஒத்துழைத்து முழுமையாக நாம் உள்ள இருந்திருக்கோம். ஆனா காவல்துறையினுடைய உயரதிகாரிகள் நடந்து கொண்ட விதம் நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். காரணம், ஆறு மணிக்கு மேல நம்முடைய சகோதரிகளை ஒரு இடத்துல கைது செய்து வைக்கக்கூடாது என்பது சட்டம். அதையெல்லாம் மீறி இருக்கிறாங்க. ஆறு ஐம்பது ஏழு மணி வரைக்கும் அஞ்சே முக்கால்ல இருந்து சொல்லி பார்த்தோம், நீங்க டாஸ்மாக்கு போக கூடாது, உங்களுக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்னு கேட்டாங்க. நேத்து காவல்துறை அனுமதி கேட்டது டாஸ்மாக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய கிரவுண்ட். அனுமதி மறுப்பு கடிதம் கொடுத்த பிறகு இன்னைக்கு டாஸ்மார்க் போக கூடாதுனாங்க, அதுக்கும் ஒத்துக்கிட்டோம். அஞ்சரை மணிக்கு டாஸ்மார்க்கே மூடினதுக்கு அப்புறம் அதை காரணம் வைத்து எங்களை கைது செய்த காவல்துறை ஏழு மணி வரைக்கும் எதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் நாங்கள் தேதி சொல்ல போவது கிடையாது. காவல்துறையின் மீது நாங்கள் நம்பிக்கை இழந்து விட்டோம். ஜனநாயகத்தில் பாரதிய ஜனதா கட்சி காவல்துறைக்கு இது எந்த விதமான கடிதமும் நாங்கள் கொடுக்க போறது கிடையாது. எந்த ஆர்ப்பாட்டத்திற்கும் பாரதிய ஜனதா கட்சி கடிதம் கொடுக்க மாட்டோம். இதுவரை கடைசியாக ஏழு கடிதம் கொடுத்தோம். ஏழு ஆர்ப்பாட்டத்திற்கு ஏழையும் நிராகரிச்சிருக்கிறாங்க. ஏழுக்கும் பிரிவென்டிவ் கஸ்டடி வச்சிருக்கிறாங்க. ஜன ஜனநாயகத்தினுடைய குரல் வளைய காவல்துறை திமுகவினுடைய ஏவல் துறையாக மாறி இருக்கின்ற காரணத்தினால அடுத்த ஒரு வாரத்துல நடக்கக்கூடிய போராட்டம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட டாஸ்மாக் கடையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய பிரேம் போட்ட போட்டோவை மகளிர் அணி ஆணி அடிச்சு அதை அங்க ஒட்ட போறாங்க.
அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள தேதி குறிப்பிடாம தமிழகத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மார்க் எல்லா கடையிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சகோதரிகள், தாய்மார்கள், மகளிர் அணி முன்னிருந்து நானும் உட்பட தமிழ்நாட்டில டாஸ்மார்க் கடையில முதலமைச்சருடைய பிரேம் போட்ட போட்டோவை
டாஸ்மாக்கில் மகளிர் அணியினர் டாஸ்மாக் கடையில்
என்னடா என்னடா யாரா
சுத்தியல் வச்சு ஆணி வச்சு அடிச்சு அதை ஒட்டப்படும்.
சுத்தியல் வைத்து ஒட்டப்படும்.
ஏப்ரல் முதல் வாரத்துல ஒரு நாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் டாஸ்மார்க் கடையை மூடி பூட்டு போடணும்.
டாஸ்மாக் கடையை மூடி பூட்டு போட்டு
இந்த இரண்டு போராட்டமும் அடுத்த பதினைந்து நாட்களுக்குள்ள இரண்டு தேதியில் நடக்கும்.
அடுத்த பதினைந்து நாட்களில் இரண்டு
இருபத்தி இரண்டாம் தேதி ஒரு போராட்டம் சென்னையில
நடத்த உள்ளோம்.
அந்த நியூஸ் நியூஸ் செவன் லைட் தள்ளலாம்.
நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் அறிவிக்க போறதில்லை.
டிடி தெரியல பாருண்ணா.
காவல்துறை பாரதிய ஜனதா கட்சிக்கு மரியாதை கொடுக்காத வரை பாரதிய ஜனதா கட்சி காவல்துறைக்கு மரியாதை கொடுக்காது. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் யூனிஃபார்ம் போட்டிருக்கிறவங்க ஒரு ஜனநாயகத்துல எங்களை போன்ற அடக்கமாக ஒடுக்கமாக ஜனநாயகத்தின் வழியில் வந்திருக்கக்கூடிய ஒரு கட்சி தமிழ்நாட்டுல எங்கேயுமே பஸ் உடைக்கல, யாரையும் தீயை பட்டு கொளுத்தல, நடு ரோட்ல யாரையும் வெட்டி சாய்க்கல. எப்பொழுதும் அறவழி போராட்டம் தான்.
நாங்கள் தீ வைக்கவில்லை, நடுரோட்டில் யாரையும் வெட்டி சாய்க்கவில்லை.
அறவழி போராட்டத்திற்கு அனுமதி இல்லை என்று முடிவான பிறகு நாங்கள் காவல்துறையின் மீது வைத்திருக்கக்கூடிய மரியாதையை, நம்பிக்கையை இழந்திருக்கின்றோம்.
நாங்கள் அறவழியில் போராட முயற்சித்தோம்.
அடுத்த இரண்டு போராட்டமும் கட்டாயமாக நடக்கும்.
எங்கள் அறவழியில் போராட்டத்திற்கு மறுப்பு தெரிவித்ததால் காவல்துறை மீது
காவல்துறை முடிஞ்சா எங்களை தடுத்து பார்க்கட்டும்.
என்னையா எனக்கு பிரேம்
இனி தமிழ்நாட்டுல யூனிஃபார்ம் போட்ட ஒரு போலீஸ்காரங்களுக்கு இன்னையிலிருந்து தூக்கம் இருக்கக்கூடாது.
உள்ள நம்பிக்கையை இழந்துவிட்டோம்.
நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தொண்டர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புறேன், நமக்கு மரியாதை கொடுக்காத காவல்துறை இன்னையிலிருந்து தூங்கக்கூடாது.
அமைதியா அமைதியா என்ன ஒரு நிமிஷம் லைவ் போயிட்டு இருக்கேன். இதை பாக்குவா நாங்க அதை பாக்குவானா?
விதவிதமான போராட்டம், ஆர்ப்பாட்டம் தமிழகத்துல நடந்துகிட்டே இருக்கு.
காவல்துறையினர் இனி தூங்கக்கூடாது.
மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஒரு மரியாதை எப்படி கொடுக்கணும்னு அது தெரியாத அதிகாரிகள் இன்னைக்கு கமிஷனரா டிஜிபியா உட்கார்ந்து இருக்கிறாங்க.
தமிழகத்தில் விதவிதமான போராட்டம் நடைபெறும்.
அந்த சேரல திமுகவை காக்கா புடிச்சு கோந்து போட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா காவல்துறை நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் ஒரு பெரிய களங்கத்தை காவல்துறை உயர் அதிகாரிகள் ஏற்படுத்தியிருக்கிறார். இத்தனை காலமாக பொறுமையாக எப்பொழுதும் காவல்துறைக்கு ஆதரவாக பேசிய அரசியல்வாதி நான்.
காவல்துறை
ஆனா என்னுடைய தொண்டர்களையும் என்னுடைய சகோதரிகளையும் இழிவுபடுத்திய பிறகு இன்னைக்கு ராத்திரியிலிருந்து காவல்துறையை நான் தூங்க விட மாட்டேன்.
நபர் நான். என் சகோதரிகளை இழிவுபடுத்திய பிறகு இனி காவல்துறை
வெரி வெரி அனும
கேள்வி வைக்காத போங்க. இவ்வளவு விஷயம் நடந்திருக்குன்னா அப்ப என்னென்ன என்னென்ன நடந்துச்சு, என்ன என்ன எப்படி உங்களை ட்ரீட் பண்ணாங்க?
ஈடுபட்டதையும் வீடியோவா வைக்கணும். அவர்கள் எங்களைய கைது செய்ததற்கான காரணம் சப்மிட் பண்ணிட்டா ஓகே, நாங்க டாஸ்மாக்ல எதுவும் உடைக்க போறது இல்ல, லா அண்ட் ஆர்டர் பண்ண போறது இல்ல, எந்த பஸ்ஸையும் நாங்க போய் கொளுத்த போறது இல்ல. நீங்க லா அண்ட் ஆர்டர் ஆன்டிசிபேட் பண்றீங்க, ஓகே, நாங்க கட்டுப்படுறோம், வாங்க. டாஸ்மார்க்குக்காகத்தான் இந்த பிரிவென்டிவ் அரெஸ்டே நடந்திருக்கு. நாங்க போய் தமிழ்நாட்டுல வேற எந்த விதமான சம்பவமும் பாரதிய ஜனதா கட்சி பண்ண போறது இல்ல.
இந்த கைது நடைபெற்றது.
ஐந்தரை மணிக்கு டாஸ்மாக் கடையை மூடிய பிறகு லிட்டரலா சண்டை போட்டு தான் வெளியே வந்திருக்கோம்.
மூடிய பிறகு
இரவு பதினோரு மணி வரை பன்னிரண்டு மணி வரை உட்கார வைக்கணும்னா இது என்ன? இது என்ன? இது நியாயமா?
இரவு வரை எங்களை அமர வைப்பது நியாயமா?
ஜனநாயகத்துல நாங்கெல்லாம் எங்க வீட்டுக்கு போராடிட்டு இருக்கிறோமா, இல்ல நாட்டுக்கு போராடிட்டு இருக்கோமா, சமுதாயத்துக்கு போராடிட்டு இருக்கிறோமா?
நாங்கள் வீட்டிற்கு போராடுகிறோமா, சமுதாயத்திற்கு போராடுகிறோமா?
நாங்கெல்லாம் என்ன செல்பிஷ் பீப்புளா? நாங்க இந்த சமுதாயம் திருந்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போராட்டம் நடந்தது.
நாங்கள் இந்த சமுதாயம் திருந்த வேண்டும் என்று இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறோம்.
அதற்கு மரியாதை கொடுக்க தெரியல. ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவனை தொண்டவனை மண்டபத்தில் அடைத்து வைக்காம நான் சென்னை ஃபுல்லா சுத்துவேன், ரோட்ல இறக்கி விடுவேன், இருக்கக்கூடிய மண்டபத்துல டாய்லெட் சில மண்டபத்துல இருக்காது, பெண்களுக்கு ஆறு மணிக்கு மேல என்ன மரியாதை பெண்களுக்கு சட்டத்தின்படி கொடுக்கணுமோ கொடுக்க தெரியாது. ஆனா நான் எங்க மேலதிகாரிகள் சொல்லிட்டாங்க, டிஜி சொல்லிட்டாங்க, கமிஷனர் சொல்லிட்டாங்க, நாங்க உங்களை நைட்டு வரைக்கும் வச்சிருப்போம்னா எப்படி அந்த இதை நாங்க எடுத்துக்க முடியும்? இது ஜனநாயக முறைப்படிதான் இருக்கும். அதனால நான் காலையிலேயே உங்களுக்கு சொன்னேன், எல்லா ஆர்ப்பாட்டமும் நீ தேதி இல்லாம தான் நடக்கும். நீ தேதியெல்லாம் உங்களுக்கு சொல்ல போறது கிடையாது.
நீங்க சிஎம் வீட்டை முற்றுகையிடுவோம், சொல்லாம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரகுபதி அமைச்சர் அவர்கள் இப்ப ஒரு பதில் சொல்லியிருக்காரு, வந்து பார்க்க சொல்லல, டெல்லி மா போல இங்கெல்லாம்
உறுதியா வருவேன். அந்த கிரிமினல் ரகுபதிக்கு நல்லா சொல்லியிருக்கு.
கிரிமினல் ரகுபதிக்கு கூறுங்கள்,
அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்குல தமிழ்நாட்டினுடைய மந்திரி ரகுபதி, சிறைத்துறை, லஞ்ச ஒழிப்புத்துறை, வெக்கக்கேடு, அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு ரகுபதியின் மீது நடந்து கொண்டிருக்கிறது.
உறுதியாக முதல்வர் வீட்டை முற்றுகையிடுவோம். முதல்வர் வீட்டை முற்றுகையிடுவோமா?
நிச்சயமாக முற்றுகையிடும்.
சட்டத்துறை அமைச்சராக இருக்கிறாங்க. அவரு மேல வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. இவர் சட்டத்துறை அமைச்சர், கோர்ட்ஸ் எல்லாம் அவர் கீழே. இவர் எங்க கிட்ட சட்டத்தை பத்தி ரகுபதி சொல்றாரு. அதனால என்னை பொறுத்தவரை தமிழகத்தினுடைய சட்டத்துறை அமைச்சரே கிரிமினல் தான். அவருக்கு சட்டத்தை பாதுகாப்பதற்கோ சட்டத்தை போற்றி வணங்குவதற்கோ அவருக்கு எந்த விதமான அருகதையும் இல்லை.
என்னை பொறுத்தவரை தமிழக சட்டத்துறை அமைச்சரே ஒரு கிரிமினல் தான்.
வருவது உறுதிதான்.
சட்டத்தை போற்றி வணங்கும் ஒரு அருகதையும் அவருக்கு இல்லை.
ஏன்னா டாஸ்மாக் கேஸ்ல எங்களை பொறுத்தவரை முதல் குற்ற குற்றவாளியாக வர வேண்டியவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின். ஏன் ஏன் நீங்க வந்து இது டெல்லி அரசியல், தமிழ்நாடு அரசியல், இது சென்னை அரசியல், டெல்லிக்கெல்லாம் ஏன் போறீங்க? தமிழ்நாட்டுல பாஜக பார்க்கறது டெல்லிக்கே போக பாப்பா.
நம் முதல்வர் தான்
எடுபடுமா செஞ்சா தானே தெரியும். நாங்க செஞ்சு காட்ட போறோம். எடுபடுமா எடுபடாதான்னு அப்புறம் பாப்போம். செய்வது உறுதின்னு சொல்லிட்டேன். டாஸ்மார்க் வழக்கில் என்னை பொறுத்தவரை முதல் குற்றவாளியாக இருக்க போறவரே தமிழ்நாட்டினுடைய இன்றைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் நான் சொல்லிட்டேன்.
குற்றவாளியாக இருக்கப்பவர்.
அதுக்கு மேல நான் மூடி மறைச்சு எதுவுமே பேசலீங்க.
அப்ப வீரியம் அதிகரிக்கும்ன்றீங்க.
நிச்சயமா வீரியம் அதிகரிக்கும். நான் சொல்லிட்டேன் பாருங்க, காவல்துறை இன்னைக்கு நைட்ல இருந்து தூங்கக்கூடாது. தமிழ்நாட்டுல காவல்துறைக்கு கிடைத்த நிம்மதியான தூக்கம் என்பது இன்றைக்கு இரவு.
நீங்க ஏ ஒன் குற்றவாளின்னு சொல்றது
ஒரு சீனியர் ஆபீசர் வந்து கொடுக்கிற இல்லீகல் ஆர்டர் எல்லாம் ஒரு காவல்துறை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தா சட்டம் ஒழுங்கு எங்க போய் சட்டம் ஒழுங்கு எங்க போய் எங்களுக்கு என்ன காவல்துறைக்கு உபத்திரம் கொடுக்க வேண்டும் என்ற ஆசையா?
ஜி, அது என்னது? ஆளுநர் அறிக்கை விட்டுருக்காங்கல்ல, அதானே?
இல்ல ஸ்ட்ரீட்ல பேட்ரோல் பண்ண வேண்டிய காவல்துறையை புடிச்சு
அதானே?
யாரை ஆடுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
பாரதிய ஜனதா கட்சியை அடைச்சு வச்சு வேலை செய்யக்கூடாது.
யார் இவங்களா?
பொதுச் செயலாளர் கிருஷ்ணனுக்கு ஒரு அறிக்கை
மரியாதை there
நாடகம் இவங்கள நாடகம்
ஒரு முறை பொறுத்துக்கிட்டோம், ரெண்டு முறை பொறுத்துக்கிட்டோம், ஆறு முறை பொறுத்துக்கிட்டோம், எல்லாம் ஒரு லிமிட் தான். அதனால யாரோ ஒரு கமிஷனர், யாரோ ஒரு டிஜி, யாரையோ கை காலை பிடிச்சி அந்த சேர்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க, இல்லீகல் ஆர்டரா கொடுக்கறாங்க. ஏன் அனுமதி கொடுக்கறதுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு? நாங்க ஏதாச்சும் உடைச்சோமா? எங்களுக்கு அந்த மாதிரி ரெக்கார்டு இருக்கா நாங்க உடைக்கிறதுக்கு? யாரை பாதுகாப்பதற்காக இந்த கபட நாடகம்? சரி, இருபத்தி இரண்டாம் தேதி அத்தனை பேர் வருவாங்க, நாங்க லா அண்ட் ஆர்டர் பண்ண எங்க போய் நீங்க போலீஸ் வச்சு தடுப்பீங்க? யாரை வந்து தடுப்பீங்க நீங்க?
ஆமா ஆமா
எங்க நீங்க ஆளை டிப்ளை பண்ண எனக்கு தெரியாதானே? எனக்கு அந்த கம்ப சூத்திரம் தெரியாதா? எப்படி காவல்துறை அலையணும் எனக்கு தெரியாதா? அதை செய்ய வேண்டாம் என்ற அரசியலுக்கு வந்திருக்கு. ஆனா தயவு செஞ்சு என்னையும் ஒரு சராசரி சாமானிய அரசியல்வாதியாக காவல்துறை மாற்றிவிட வேண்டாம் என்ற நேரத்தில் கேட்கிறேன்.
சார், நாடகம் ஆடுறதை விட்டுட்டு மேல் நடவடிக்கை.
ஏ ஒன் குற்றவாளிங்கிறது சட்டவிரோத செயல்னு சொல்லியிருக்கிறாரு. ஏ ஒன் குற்றவாளின்னு இதுக்கு போய் சொல்லலாமா? இது சட்டவிரோத செயல்னு.
அரெஸ்ட் பண்ண சொல்லுங்க. சட்டத்துறை அமைச்சர் நான் சட்டவிரோதமான செயல்னு சொன்னார்ல, தைரியம் இருந்தா ரிமாண்ட் பண்ண சொல்லுங்க.
சாரி,
நான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை ஏ ஒன் குற்றவாளியாக வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிற அந்த வழக்குல அரெஸ்ட் பண்ண சொல்லுங்க. அவர் சட்டத்துறை அமைச்சர் தான் சட்ட கையில தான் வச்சிருக்காரு. நான் பயந்துகிட்டு ஐயோ ரகுபதி என்ன பயந்துட்டேன், நான் சொன்னது பொய்ன்னு சொல்ல போறேன்னா கிடையாது. நான் சொன்ன நான் நான் சொன்னதிலே நான் தெளிவாக இருக்கின்றேன். காரணம், குற்றவாளிய ஹார்பர் பண்றார், செந்தில் பாலாஜிய ப்ரொடெக்ட் பண்றார், சிறைக்கு போனதுக்கு அப்புறம் திரும்ப அதே பதவி கொடுக்கிறார். தமிழ்நாட்டுல டாஸ்மாக்ல இவ்வளவு ஊழல் நடந்திருக்குன்னு இத்தனை பேர் பேசிய பிறகு கூட ஒரு வருஷத்துக்கு மேல சிறையில் இருந்து வந்த செந்தில் பாலாஜிக்கு அதே துறையை கொடுக்கிறார்னா எப்படி இவரை குற்றவாளி இல்லை என்று நான் சொல்லுவேன்? ஹார்பரிங் கிரிமினல் கூட இருக்காரு. முதலமைச்சருக்கு அது இது இல்லையா?
நல்ல காத்து
எனக்கு உச்ச நீதிமன்றமே கேள்வி கேட்கிறாங்க, அமைச்சரை பார்த்து தார்மீக அடிப்படையில நீங்க அமைச்சரா கன்டினியூ பண்ணுமான்னு கேட்கிறாங்க. இந்த அடிப்படையில முதல் குற்றவாளின்னு சொல்றேன். ஏன்னா எனக்கு என்னுடைய மூளைக்கு எட்டின வரைக்கும், என்னுடைய கருத்து சுதந்திரத்துக்கு எட்டின வரைக்கும் எனக்கு தெளிவா தெரியுது சிஎம் is involve. அதனாலதான் அந்த நீஜக் ரியாக்ஷன் கடந்த பதினைந்து நாட்களாக தமிழக அரசு போடக்கூடிய நாடகம் எல்லாம் என்ன, டாஸ்மாக்ல முதலமைச்சர் இன்வால்வ் ஆயிருக்காரு, அதை மடைக்கணும்.
சார்,
அதனால யாங்க செந்தில் பாலாஜி மேல போக போறதில்லை. எங்களை பொறுத்தவரை முதல் குற்றவாளி மு க ஸ்டாலின்.
நாடகம் ஆடுறதை விட்டுட்டு மேல் நடவடிக்கை எடுங்கன்னு டிவிக்கு அறிக்கை விட்டுருக்காங்க இந்த டாஸ்மாக் விவகாரத்துல.
டிவிகே முதல்ல வர சொல்லுங்கண்ணே. ஸ்கூல் பசங்க மாதிரி உட்கார்ந்து பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க டிவிகே. என்ன சினிமா ஷூட்டிங்ல இருந்து அரசியல் பண்ணுவாங்களா? ஏன்னா டிவிகே சினிமா ஷூட்டிங்ல உட்கார்ந்து பாட்டு பாடிக்கிட்டு நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு விஜய். திரும்ப எனக்கு பேச தெரியுமில்ல, டிவிகேவும் பவுண்டரியை கிராஸ் பண்ணக்கூடாது.
விஜய் நடிகைகளின் இடுப்பை கிள்ளி அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்,
நானும் டிவிகேவும் மரியாதையா தான் பேசிட்டு இருக்கேன். அறிக்கை விடும்போது அறிக்கைக்கு ஒரு காரணம் இருக்கும்.
நடனமாடிக்கொண்டிருக்கிறார்
நான் என்ன விஜய் மாதிரி உட்கார்ந்து நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு உட்கார்ந்து டான்ஸ் ஆடிட்டு அங்கிருந்து அறிக்கை கொடுத்துட்டு இருக்கேன்? நான் களத்திலிருந்து போராடி கொண்டிருக்கின்றேன், களத்திலிருந்து பேசுறேன்.
அண்ணாமலை.
இது என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸா விஜய்க்கு?
இது ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் இல்லை,
என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் நாடகம் யாரு பண்றாங்க? யாரு விஜய்க்கு ஐம்பது வயசுல அரசியல் வரணும்னு தோணுச்சா? முப்பது வயசுல எங்க போனாரு? ஐம்பது வயசுல காலைல புத்தா எழுப்பி விட்டு நடிகர் விஜய் அரசியலுக்கு வர சொன்னாரா?
ஒர்க் ஃப்ரம்
விஜய் யாரோட பி டீம்? நாடகம் யாரு பண்றாங்க?
விஜய் யாருடைய பி டீம்?
பிஜேபி பண்ணுதா விஜய் பண்றாரா? நாடகம் பண்ணுவது விஜய், நாடகம் பண்ணுவது டிவிகே.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பி டீம் தான் விஜய். இன்னைக்கு நான் ஆணித்தரமா உறுதியா சொல்றேன், தமிழக வெற்றி கழகத்தினுடைய நடவடிக்கையை பார்த்த பிறகு நான் சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகம் மறுபடியும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஆரம்பித்த சீக்ரெட் ப்ராஜெக்ட் தான் தமிழக வெற்றி கழகம் சகோதரர் விஜய் அவர்கள்.
திமுகவின்
ஏன்னா வரம்பு மீறி அவர்கள் பேசும் பொழுது எனக்கும் பேச தெரியும். மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும். சும்மா அந்த புசி ஆனந்த் குசி ஆனந்த்னு உட்கார்ந்துகிட்டு அறிக்கை இருக்கிற நீ எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்க, களத்துக்கு வா. அப்படியே படாம அப்படியே உட்கார்ந்து ஆக்டிங் பண்ற இடத்துல இருந்து அறிக்கை டைப் அடிச்சு அனுப்பிட்டு இருக்க. உனக்கு என்ன தெரியும் மக்கள் கஷ்டத்தை பத்தி? சிகரெட் குடிப்ப, மூவில ட்ரிங்க்ஸ் அடிப்ப, இதெல்லாம் பண்ணிட்டு டாஸ்மார்க் பத்தி பேசுறதுக்கு விஜய்க்கு யார் உரிமை கொடுத்தா? ஏன் மாஸ்டர் படத்துல விஜயோட கேரக்டர் என்ன?
டாஸ்மாக் பற்றி பேச விஜய்க்கு யார் உரிமை கொடுத்தது?
என்னன்னு சும்மா ஒரு குல்லாவை போட்டுட்டு நான் வந்து மைனாரிட்டி பக்கம் இருக்குன்னு ஒரு நாள் வந்து இஃப்தார் வச்சுட்டு எல்லாம் வந்துருமானே?
குல்லாவை அணிந்து கொண்டு இஃப்தார்
எனக்கும் பேச தெரியும். அதனால அந்த அறிக்கை கிரிக்கை எல்லாம் அந்த புசி ஆனந்த புசி ஆனந்தெல்லாம் கரெக்டா லிமிட்ல வச்சுக்கணும்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டால்
சும்மா எங்க பக்கத்துல வச்சுட்டு அந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு சின்ன பசங்க மாதிரி பாரதிய ஜனதா கட்சியில வந்து சண்டை போடக்கூடாது.
சார், இன்னைக்கு நடந்த போராட்டமே ஒழுங்கா பண்ண முடியல, நிறைய இடங்களை தடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய அந்த பிளான் எப்படி பண்ணுவீங்க?
இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக பாரதிய ஜனதா கட்சி போராட்டம் பண்ண காரணம், அடைச்சு வைக்கிறதுக்கு மண்டபம் இல்ல, இவங்களே சாரி சொல்லி பல பேர்த்த ரோட்ல இறக்கி விட்டுட்டு போற நிலைமை.
அம்மா கோச்சிக்காதீங்கம்மா, தள்ளுறாங்கம்மா. பின்னாடி நிக்க முடியலம்மா. இங்க பாருங்களேன் எப்படி தள்ளுறாங்க பாருங்கம்மா. அண்ணா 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 ப்ளீஸ்ண்ணா ப்ளீஸ்ண்ணா தள்ளாதீங்கண்ணா.
சென்னையில இருந்த பத்து மண்டபமும் பூர்த்தி ஆயிருச்சு. இப்ப நாங்க தேதி சொல்லாம போராட்டம் பண்ணா காவல்துறையினுடைய நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க.
Thank you sir, thank you sir.